Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
உங்களை எல்லாம் சந்தித்து வருகின்ற 10ஆம் தேதி நடக்கின்ற இடைத்தேர்தலில் நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தலைவர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு அன்பு சகோதரர் திரு அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்ள நான் வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கு வந்து பார்த்த பிறகு உங்களுடைய எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் உணர்வையும் பார்க்கும்பொழுது ஏற்கனவே திரு அன்னியூர் சிவா அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்பதை உங்களுடைய எழுச்சியின் மூலம் காண முடிகிறது. நடக்க இருப்பது சட்டமன்ற இடைத்தேர்தல். அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியும். சென்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை 10,000 வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்தை கவிச்சிங்க. அவரும் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வந்தார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த சட்டமன்றத்துக்கு தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடம் வந்து பிரித்து விட்ட அந்த சூழ்நிலையில அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த பகுதி மக்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல வேண்டும். வாக்கு கேட்கின்ற அதே நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் 2 மாதங்களுக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரம் மேற்கொண்டு நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒன்றிய பாஜகவும் அடிமை அதிமுகவும் தமிழ்நாட்டுக்குள்ளே விழக்கூடாது என்று அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. நான் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தை மேற்கொண்ட பொழுது தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் 40க்கு 40 தொகுதியை நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு பரிசளித்து அடிமை கூட்டத்திற்கும் அடிமை அதிமுக கூட்டத்திற்கும் பாசிச பாஜக கூட்டத்திற்கும் தமிழ்நாட்டில் என்னைக்குமே இடமில்லை என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகிறீர்கள். அது மட்டுமல்ல, கடந்த 5-6 தேர்தல்களாக தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தலைவருக்கும் வெற்றியை மட்டுமே பரிசாக கொடுக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதற்கு காரணம் உங்களை எல்லாம் தைரியமாக ஒவ்வொரு தேர்தலையும் வந்து சந்திக்கின்ற காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் கடந்த 3 வருடங்களாக ஆட்சியை அமைச்சு ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய பாஜக அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியையும் கொடுப்பதில்லை.
இருந்தாலும் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் ஆட்சி பொறுப்பேற்று தேர்தல் வாக்குறுதி சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா முதல்ல பெட்ரோல் விலை லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பேன்னு சொன்னார். முதல்ல வந்தோடனே ஆட்சி அமைச்ச உடனே குறைச்சார். அதே போல தாய்மார்களுக்கு கோரிக்கையான ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பேன்னு சொல்லி முதல்ல அதையும் குறைச்சார். அதே போல ஆட்சி பொறுப்பேற்று முதல் கையெழுத்து பெண்களுக்கு விடியல் பயணம், பெண்கள் இலவசமாக பேருந்துகள்ல, அரசு பேருந்துகள்ல பயணம் செய்யலான்னு அந்த திட்டத்துக்கு தான் முதல் கையெழுத்து போட்டார். இதுவரை அந்த திட்டத்தின்படி தாய்மார்கள் கிட்டத்தட்ட 500 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. தாய்மார்கள் ஒவ்வொரு மாதம் மாதம் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் இதன் மூலம் சேமிக்கிறாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 8 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுதான் அந்த திட்டத்தினுடைய வெற்றி. அதே போல் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். பெண்கள் பள்ளிக்கூடம் படிக்கணும், பள்ளிக்கூடத்தில் படிச்சா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணும்னு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் படிச்சாலும் அந்த பெண்ணுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக கொடுக்கப்படும் தலைவர் அறிவிச்சு இந்த புதுமை பெண் திட்டத்தை சிறப்பாக செய்து வருகிறார். அப்படி இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுவதும் உள்ள 2,72,000 மாணவிகள் மாதம் மாதம் பயன்பெறுகிறாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 10,000 மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பெறுகிறாங்க. அடுத்த திட்டம், தலைவர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடி பெற்றோர்கள் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தை பசியோட போயிருப்பானே சாப்பிட்டானான்னு அந்த ஞாபகத்தில் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைய மகிழ்ச்சியோடு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. ஏன்னா நம்மளை குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, நல்ல தரமான உணவு கொடுக்கறதுக்கு, பள்ளிக்கூடம் கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் பார்த்துப்பாருன்னு அறிமுகப்படுத்துற திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் 31,000 அரசு பள்ளிகளில் தினமும் காலை 17 லட்சம் குழந்தைங்க சாப்பிட்றாங்க. இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு தலைவர் அவர்கள் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த திட்டம் அவ்வளவு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் தினமும் 66,000 மாணவர்கள் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதையும் சென்ற செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாளில் கொடுக்க ஆரம்பிச்சு அந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பிச்சவங்க, அப்ளை பண்ணவங்க 1,50,00,000 மகளிர். அதுல 1,16,00,000 மகளிருக்கு கடந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து மாசம் மாசம் 1000 ரூபாய், இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 11,000 ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு கொடுத்துருக்கோம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 60,000 மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இப்படிப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னா, அது மட்டுமல்ல, இந்த விக்கிரவாண்டிக்கு செய்திருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் செய்யப்பட்டுள்ள சாதனைகள் சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நந்தன் கால்வாய் திட்டத்தின் பணிகள் 75% அளவுக்கு நிறைவடைந்துள்ளன. அன்னியூர் ஊராட்சியில ரூபாய் 1.5 கோடியில தீயணைப்பு மீட்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை நோயாளிகளுக்கு புதிய காத்திருப்போர் கூடம் மற்றும் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. காணையில மருத்துவமனை, காவல் நிலையம் கலைஞர் ஆட்சியில் தான் அமைக்கப்பட்டது.
மாம்பழப்பட்டு முதல் மல்லிகைப்பட்டு வரை, அகரம் சித்தாமூர் முதல் காணை குப்பம் வரை, காங்கையனூர் முதல் பள்ளியந்தூர் வரை உள்ள பகுதிகளில் உயர்மட்ட மேம்பாலங்கள் புதிதாக கட்டப்பட்டுள்ளன. வீடூரில் இருந்து குழாயின் மூலமாக விக்கிரவாண்டி பேரூராட்சிக்கு குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில புதிய 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில 1.5 கிலோமீட்டருக்கு புதிய வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டில் புதிய வீடூர் அணைக்கட்டு அமைக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி மக்கள் பயன்பெறும் வகையில் புதிய உழவர் சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாள் கோரிக்கையான நல்லாப்பாளையம் ஊராட்சியில் மூங்கில்பட்டு ஓடை பாலம் 36 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. விக்கிரவாண்டி பேரூராட்சி வெங்கடேஸ்வர நகர ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல வாக்குறுதிகள் ரூபாய் 3 கோடியே 18 லட்சம் மதிப்பீட்டில் கெடார் ஊராட்சியில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளிகள் மற்றும் மாணவர் குடியிருப்புகளுடைய கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். விசாலை ஊராட்சியில் ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும். விக்கிரவாண்டி ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் விரைவில் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும். வாதானூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும். முக்கியமாக சாத்தனூர் அணையின் உபரி நீர் நந்தன்கால வயலில் இணைக்கப்பட்டு விக்கிரவாண்டி தொகுதி விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் பனமலை ஏரியில் சேர்க்கின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்கி வைப்பார்கள். இப்படி பல்வேறு வாக்குறுதிகள், பல்வேறு திட்டங்கள்லாம் நடைபெறணும்னா, நம்முடைய திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்படணும்னா வர்ற 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு நம்மளுடைய அன்னியூர் சிவானோட பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல உதயசூரியன் சின்னம் இருக்கும். எப்படி 10ஆம் தேதி வாக்குப்பெட்டியில அன்னியூர் சிவாவுடைய பேர் முதல் இடத்துல இருக்கும், அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையின் போது 13ஆம் தேதி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல, குறைந்தது 50,000 வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியில தொகுதி மக்களாகிய நீங்கள் வாக்களிச்சு இந்த பிரச்சாரத்தை அடுத்த 2 நாட்கள் நீங்க அத்தனை பேரும் வாக்களிக்க போறீங்க முடிவெடுத்துட்டீங்க. நீங்க அத்தனை பேரும் இந்த பிரச்சாரத்தை அடுத்த 2 நாட்களுக்கு மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்முடைய அரசு அமைந்து இந்த 3 வருடங்கள்ல என்னென்ன சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் வெற்றியை மட்டுமே நம்முடைய தலைவருக்கு பரிசா கொடுத்திருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு தலைவர் மீது எதிர்பார்ப்பு, தலைவர் மீது நம்பிக்கை, திராவிட முன்னேற்ற கழகம் மீது தமிழக மக்களுக்கு கூடிய அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்ற வேண்டுமானால் வருகின்ற 10ஆம் தேதி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தகைய சிறப்பான வரவேற்பு அளித்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.